ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற தொகுதியை திமுகவிற்கு ஒதுக்க வேண்டுமென தெற்கு ஒன்றிய திமுக செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் தெற்கு ஒன்றிய திமுக அலுவலகத்தில் செயற்குழு கூட்டம் ஒன்றிய அவைத் தலைவர் ராஜபாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இதில் தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் டாக்டர் ஆ பாலமுருகன் சிறப்புரையாற்றினார். கூட்டத்தின் போது ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற தொகுதி தொடர்ந்து திமுக கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்டு வருகிறது. இதனால் திமுக கட்சியின் வளர்ச்சி பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் சுழற்சி முறையில் இந்த முறை ஸ்ரீவைகுண்டம் தொகுதியை திமுகவிற்கு ஒதுக்க வேண்டும் என செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தொடர்ந்து கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட நானூறுக்கும் மேற்பட்டோருக்கு பொங்கல் பரிசு மற்றும் வேஷ்டி சட்டை உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய பொருளாளர் ஆனந்த், மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி துணை அமைப்பாளர் ரனீஸ் மற்றும் திமுக முன்னணி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
சட்டமன்ற தொகுதி தொடர்ந்து கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கப்படுகிறது. இன்றைய செயல்வீரர் கூட்டத்தில் நாங்கள் கழக தலைவருக்கு ஒரு கோரிக்கை வைத்துள்ளோம். அதாவது, தொடர்ந்து கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கப்படுவதால் இந்த பகுதியில் கட்சியின் வளர்ச்சி குறைகிறது, பாதிக்கப்படுகிறது. அதனால் சுழற்சி முறையில் அது இந்த முறை கூட்டணி கட்சிக்கு ஒதுக்காமல் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு வாய்ப்பை வழங்குமாறு கழக தலைவர் அவர்களுக்கும், நமது பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி அக்கா அவர்களுக்கும், தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணாச்சி அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் இந்த செயல்வீரர் கூட்டத்தின் வாயிலாக ஒரு கோரிக்கையை வைத்துள்ளோம்.